சாப்பிட்டு போயிடலாம்லாம் சொன்னேன் நான். இவங்க இங்கே வந்துரு, ஏழு வகை சாப்பாடு போடுவாங்க, எட்டு வகை சாப்பாடு, ஒம்பது வகை சாப்பாடு, ஒன்றும் கிடையாது, வெறும் பசி அப்படியே வந்து நிற்கிறோம். பெரிய அக்கா தான், அதான் அதான் போய் கேட்க போகிறேன். ஏழு வகை சாப்பாடு சாப்பிட்லான்ட்டு இருக்கிற சாப்பாடு எத்தனை குடுத்துட்டு வந்துட்டாங்க. போகணும், போய் கேட்குறேன் பாருங்க. வீட்டில் அழகாக சொரக்காய் பஜ்ஜி கடைஞ்சி நான் அவரைக்காய் கூட்டு வச்சு நான் சாப்பிட்டு வந்திருப்பேன். இங்கே எதுக்கு சாப்பிட்றேன், வா அங்கே போகலாம், கோயிலுக்கு போனால் அங்கே ஃபங்க்ஷன் நடக்கும், சீமந்தம் நடக்கும், அப்படி ஏழு வகை சாப்பாடு.
ஆண்டி, நான் உங்களை யூடியூப் சேனலில் பார்த்தேன்.
Thank you
அஹ், நான் உங்களுடைய children's பார்த்தேன்.
sub thank you thank you.
Sub காமனூர்லேருந்து.
எங்கேருந்து வரமா?
காவனூரா?
காங்கூர்ல.
ஆ.
ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள். அதனால கோவிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணோமா. சரி, கோவிலுக்கு போனால் எந்த கோவிலுக்கு போகலான்னும் போது நம்ம பக்கத்தில் இருக்கிற புட்லூர் கோயிலுக்கே போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். இன்றைக்கி வந்து முகூர்த்த நாளுன்றதுனால நிறைய வந்து சீமந்தம் நடக்கும், வளகாப்புலாம் நடக்க போகுது. அஞ்சாம் மாதம், ஆறாம் ஏழாம் மாதம், ஒன்பதாம் மாதம் நடக்கும். அதனால அங்கே இருக்கிறவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஏதாவது சின்ன கிஃப்ட் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருந்தோம். என்ன கொடுக்கலான்னு யோசிக்கும் போது, சரி நம்ம வந்து முன்னாடி என்ன கொடுத்தாலும் அது வந்து அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிற மாதிரி இருக்கணும், இல்லைன்னா அது வந்து ஞாபகார்த்தமாக இருக்கணும். சரியா? அது வந்து நம்ம என்ன கொடுத்தாலும் வந்து அவங்க யோ எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அதனால ஞாபகார்த்தமாக கொடுத்துடலான்னு சொல்லிட்டு இது பார்த்தீங்களா, வெள்ளியில் வெளியில் வந்து சாமி ஃபோட்டோ, முருகர் ஃபோட்டோ, அதே மாதிரி வந்து விநாயகர் ஃபோட்டோ, லக்ஷ்மி ஃபோட்டோ, அந்த மாதிரி ஒரு அஞ்சு வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து எத்தனை கொடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கொடுக்க போகிறோம். நம்மளால் முடிஞ்சது ஒரு அஞ்சு பேருக்கு வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இது வந்து நான் எடுத்து காட்டுறேன் இது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா இதுதான் அது உள்ளே இருக்கிறது வெள்ளி முருகர். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து அஞ்சு இருக்குது. இந்த அஞ்சுத்தையுமே வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அதில் என்னென்ன இருக்குன்றதை நீங்களே பாருங்கள். இப்போ வந்து இதை கொடுக்கும்போது அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம், வாங்குறவங்களுக்கும் கொடுக்குற நம்மளுக்குமே வந்து பரவாயில்ல, ஏதோ ஒரு நல்ல பொருள் கொடுக்குறோம் அப்படின்னு நம்மளுக்குமே தோணும். அதனால தான் வந்து இந்த மாதிரி பொருள் வாங்கியிருக்கோம். இது எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. சரி, இப்போ நம்ம கோயிலுக்கு போக போகிறோம். அங்கே எத்தனை ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு தெரியல. நம்ம வேறு ஒரு தோராயமாக ஒரு அஞ்சு எங்களால் முடிஞ்சதை வாங்கி வச்சுருக்கோம். பார்க்கலாம் என்ன நடக்குது. போகலாமா? ஓகே, நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. பைக்கை பார்க்கிங்கும் பண்ணியாச்சு. நாங்கள் உள்ளே போக போகிறோம். ஃபங்க்ஷன் எப்படி நடக்குது, எப்படி நடக்குதுன்னு போய் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு சாமியை கும்பிட போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம கிட்ட வந்து பேசுகிறவங்களுக்கு நம்ம கிஃப்ட் கொடுத்துடலாம். சரியா? வாங்க போகலாம்.
நான் ஒயில் நிலா, நான் கிளாஸை கைட்டினேன்.
இப்போ வந்து நாங்கள் கோவிலுக்கு வந்துட்டோம், சாமியை கும்பிட்டாச்சு. நாங்கள் எதுக்காக வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து சீமந்தம் நடக்கும். அப்போ வந்து சீமந்தம் நடக்கிறவங்களுக்கு நம்ம கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணி வந்தோம். ஆனால் ஒரு சின்ன ஏமாற்றம், வரத்துக்குள்ளே முடிஞ்சிருச்சா இல்லை இன்னும் இன்றைக்கி நடக்கலையானே தெரியல. எல்லாமே காலியாக இருக்குது கோவில். பரவாயில்ல, வந்ததுக்கு நாங்கள் சாமியாவது பார்த்துட்டோம், அந்த ஒரு திருப்தி போதும். இதை வந்து நம்ம வேறு எங்கேயாவது நம்ம கோவிலுக்கோ இல்லை வேறு எங்கேயாவது போகும்போது ஃபங்க்ஷனுக்கோ இல்லை கிவ்வே கொடுக்குறதுக்கு எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? வாங்க வெளியே போயிட்டு வளையலே போடாமல் வந்திருக்கேன். என் ஹஸ்பண்டுக்கு அது எதுவுமே தெரிலங்க. வந்து வாங்கி கொடுக்கணும்னு கூட தோணலைங்க. முன்னாடிலாம் பொசுக்கு பொசுக்குன்னு பூ வாங்கி தருவார், பொசுக்கு பொசுக்குன்னு வளையல் வாங்கி தருவார். ஆனால் ஒன்றுமே வாங்கி தரல. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இல்லை இன்னொரு விஷயம் சொன்னாங்க, வீட்டிலேயே சாப்பிட்டு போயிடலாம்லாம் சொன்னேன் நான். இவங்க இங்கே வந்துரு ஏழு வகை சாப்பாடு போடுவாங்க, எட்டு வகை சாப்பாடு, ஒம்பது வகை சாப்பாடு, ஒன்றும் கிடையாது, வெறும் பசி அப்படியே வந்து நிற்கிறோம். பெரிய கதை தான். அதான் அதான் போய் கேட்க போகிறேன். ஏழு வகை சாப்பாடு சாப்பிட்லான்ட்டு இருக்கிற சாப்பாடு எத்தனை குடுத்துட்டு வந்துட்டாங்க. போகணும், போய் கேட்குறேன் பாருங்க. வாங்க போகலாம், போய் கேட்கலாம். அக்கா, வீட்டில் அழகா சொரக்காய் பஜ்ஜி கடைஞ்சி நான் அவரைக்காய் கூட்டு வச்சு நான் சாப்பிட்டு வந்திருப்பேன். இங்கே எதுக்கு சாப்பிட்றேன், வா அங்கே போகலாம், கோயிலுக்கு போனால் அங்கே ஃபங்க்ஷன் நடக்கும், சீமந்தம் நடக்கும், அப்படி ஏழு வகை சாப்பாடு.
ஆயா
ஆண்டி, நான் உங்களை யூடியூப் சேனலில் பார்த்தேன்.
Thank you
அஹ், நான் உங்களுடைய children's பார்த்தேன்.
sub thank you thank you.
எங்கேருந்து வரமா?
சப்ஸ்கிரை காமனூர்லேருந்து.
காவனூரா?
கானூர்ல.
ஆ,
என்ன
எந்த ஸ்கூலு?
பாட்டி தாத்தா
சரிண்ணா, சாமி பார்க்கணும்னு வந்தீங்களா, வேற என்ன வந்துருக்கீங்களா?
சாமி பார்க்க தான் வந்தோம்.
ஆ
நீங்கள் கிராஸ் பண்ணீங்களா? எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கேன்னு நினச்சிட்டே இருந்தேன்.
சரி,
lachu மாதிரியே இருக்கல்ல பார்க்க. lachu வளர்ந்தா இப்படி தான் இருப்பா போல, குட்டியா. ஹாய் சொல்லு.
ஹாய்.
கண்டிப்பாக வீடியோவில் வந்துடும் நீ போ. சரி.
சரி, பாய்.
பாய். ஆ ஒழுங்காக வீட்டில் நான் சாப்பிட்டு வந்திருப்பேன். நீ என்னடா இங்கே வந்தால் ஏழு வகை சாப்பாடு கிடைக்கும், அஞ்சு வகை சாப்பாடு, ஒரு சாப்பாடு கூட நம்மளுக்கு கிடைக்கல.
ம் ஆமாம்.
எனக்கு பசி கிள்ளுது வயிற்று. ஒழுங்காக போகும்போது அதை வாங்கி கொடுப்பாங்க.
கவி, இது பாரு கவி, கவி நீ செவ்வாய்க்கிழமை வரும்.
இருக்கு எங்க அதெல்லாம் எதுக்குங்க? சரி,
இது காலையில் நடந்து முடிஞ்சிட்டு இருக்குது. இப்போ ராவு காலம், ராவு காலத்தில் நடத்த மாட்டாங்க.
இல்லை நான் சின்ன கண்டை கேட்டுன்னு தான் வந்தேன்.
ஆ ஆ
மூன்றரை நாள் தான் ராவகாலமா. ஆ அவங்க சொல்கிறத பார்க்கணுமே. கோயிலில் நீங்கள் நிற்க முடியாது, அப்படியே கூட்டம், சாமியை கூட பார்க்க முடியாது. காலியாக போய் பார்த்துட்டு வந்தேன் இன்னைக்கு நான்.
எனக்கே உண்மையிலே தெரியும், ஆச்சரியமா இருந்தது இடம். ஆனால் எப்போல்லாம் வரணும் சீமந்தமாக நடந்து கிடக்கும், உட்காந்துட்டு இருப்பாங்க, ஜனம் ஜே ஜேன்னு இருக்கும், அப்படியெல்லாம் இருக்கு.
நாங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் இப்படி தான் இருக்கு.
இன்னைக்கு காலியாக இருக்குதுன்னா கவி ஜெகன் வந்தனால ஒரு ஆள் காலியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்படி சொல்லி தப்பிச்சிடலான்னு பார்க்குறாங்க.
நான் வர சொ நான் நான்
ஒழுங்கா வாங்க, ஏதாவது வாங்கி கொடுங்க. ஆ பசி வேறு எடுக்குது.
நான் வரும்போதெல்லாம் ஃபுல் ரஷ்ஷுங்க.
இதில் வேற போய் அங்கே சீமந்தத்தில் யாராவது உங்களை கூப்பிட்டாங்கன்னா ஏதாவது கொடுக்கணும்ல, ஏதாவது வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. இவங்க சொன்ன ஐடியாவில் நாங்கள் வந்து கொடுக்கறதுனால தான் கொடுக்கணும்.
கவலைப்படாதீங்க, க கவலை கவலையப்படாதீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
கிஃப்ட் வேறு, அது வேறு வெளியில் வேறு வேணாம். ஒன்றுமே இல்லை, எதுவுமே எனக்கு நடக்கல, ஒன்றும் கிடையாதா?
அதுக்கு ஒரு வேலையும் இருக்குது. அதாவது இன்னும் நெக்ஸ்ட் முறை வரணும்,
ஆமாம், ஒரு வேலை இருக்குது, அவங்க பையன் கல்யாணத்துக்கு கொடுக்க சொல்லுவாங்க.
நெக்ஸ்ட் முறை வரணுன்றதுனால தான்.
ஆ
ஆமாம், வேற எதுக்கு எவ்வளோ போகலாம்?
இல்லை, நாங்கள் வேறு கோயிலுக்கு போக போகிறோம்.
எந்த போகணும்?
நாங்கள் எடுத்ததை முடிக்காமல் விட மாட்டோம். நாங்கள் வேறு கோயிலுக்கு போய் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும்.
சரி வா, முருகர் இன்னைக்கு கார்த்திகை திருத்தணி போகலாமா?
ஆ
இல்லை தங்கச்சி கூட போகிற கோயிலுக்கு போகலாமா?
திருத்தணி போகலாம்.
காரில் போயிடலாம். இங்கே வா.
அதாவது எங்கேயாவது போக வச்சுன்னா நான் குழந்தைங்கள விட்டுடணும். நான் சொல்கிறேன், குழந்தைங்களுக்கு எதுவும் செய்யக்கூடாது.
அப்போ நான் மட்டும் குழந்தை உள்ள தூக்கி நான் கபோர்டில் போட்டு பெட்டி போட்டு மூடி வச்சுட்டு வந்துட்டேன். உணவு பிள்ளைங்களா என் பிள்ளை?
குழந்தைங்களாம் உங்களுது உங்களுது குழந்தைங்களா நல்ல பெரிய பெரிய பிள்ளைங்களை வளர்த்து வச்சுட்டு அது பிரச்சனை இல்லை.
ஆமாம், எங்களுக்கு ஆமாம் குழந்தைங்க
நானும் குழந்தைங்க வச்சுருந்தேன்.
நீட்டு ஹைட்டாக இருக்கு பார்த்தியா? அவ்வளோதான் இருந்தது. நான் வர சொல்ல எனக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த கோயிலுக்கு வரேன்.
இன்னைக்கு பிடிக்க சேர்த்து கூட பிடிக்க முடியாது இன்னைக்கு.
நான் சொல்லி கிடையாது.
ம்
கத்தி பெட்டி வச்சிருக்கீங்க.
அக்கா அவங்கள கூப்பிட்டாவது கேட்கணும், இல்லை பார்க்கும்போது தான் கேட்கணும். அவங்க பாட்டு போய் எனக்கு தான் கத்தி பேசுறீங்களா, நான் திரும்பி பார்ப்பாங்களா அவங்க? ஜோக்கா இருங்க, யாராவது வருவாங்க. ஆனால் நம்மளை தான் கேட்பாங்க. ஒரு கோயிலுக்கு வரவங்க மத்தி இப்படி தோணு பண்ணிக்கலாம் கேட்ப போகிறாங்க பாருங்க.
நாறு தான்.
இப்போ வந்து கோவில் சுற்றியாச்சு, நம்ம போய் உட்கார போகிறோம். சரிங்களா? சுற்றலை, அரை இதுல இருக்கிறோம். ஓகே, இப்போ வந்து சாமி கும்பிட்டாச்சு. இப்போ கோவிலை சுற்றிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். நம்ம வந்து நினச்சது ஒன்று நடக்கலையா, அதாவது நம்ம வந்து இங்கே ஃபங்க்ஷன் நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தோம். ஆனால் எதுவும் நடக்கலை. அதனால என்ன பண்ண போகிறோம்னா வேறு கோவிலுக்கு போக போகிறோம். வேறு கோவிலுக்கு போக போகிறோம். அங்கே போய் நம்ம நினைக்கிறது நம்ம கண்டிப்பாக பண்ணணும். பண்ணணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அதை தள்ளிலாம் போடக்கூடாது, உடனே உடனே பண்ணி முடிச்சிடணும். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃபேமிலி நம்ம போய் கிட்ட போய் பேச போகிறோம். அவங்கள பேர் கேட்க போகிறோமா? எல்லார் பேருமே வா,
என்னம்மா?
அப்படியே எல்லார் பேரும் சொல்லுவீங்க, ஹாய் சொல்லுவீங்க கேமராக்கு.
இவங்கதான் உங்களோட ஃபேன்ஸ்.
அதான் அதான் ஹாய் சொல்லிடுங்க.
நீங்க எங்க இருக்கீங்கம்மா?
திருநெஞ்சூர்மா?
திருநெல்வேலியா? எங்க திருநெல்வேலில?
பாக்கம் தெரியுங்களா?
ஆ, பாக்கம் பாக்கம் நான் வந்திருக்கேன்.
ஆ, பாக்கம் தான், பாக்கம் கிராமம்.
அந்த ஊருக்கு வந்து பசங்க பாக்குறாங்க. பசங்க யூஸ் ஆகிற மாதிரியே போடுங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் அப்படி தான் போட்டிருக்கோம்.
நல்ல புத்திமதி சொல்ற மாதிரி போடுங்க. பேருப்பா
ஃபேமிலி கவி
என்ன பேருடா?
கவிதா.
சரி சரி. நாங்கள் பத்தாவது நாள் இருக்கிறோம், ஹிந்து காலேஜ் பக்கத்தில்.
ஆ பக்கத்தில் தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
போலாமா? Okay, bye.
பாய்.
இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட்டாச்சு, அங்கே சுற்றியாச்சு. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம யூடியூப் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நம்ம பார்த்தோம். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். நம்மளுக்கு வந்து தெரியாதவங்களே கிடையாது, எல்லாருமே தெரிஞ்சு நல்லா வந்து பேசினாங்க. நிறைய பேருக்கு எனக்கு தெரியுது, என்கிட்ட வந்து பேச மாட்றாங்க, என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை நான் பேசணும்னா பேச மாட்டேங்க, அவங்களாம் வந்து சிரிச்சாலே நான் போய் பேசிடுவேன், அப்படி தான் நான். ஸோ வந்து நிறைய பேர் பேசலை, பரவாயில்ல, அவங்கள பார்த்து ஒரு ஸ்மைலோடு வந்தோம்ல, அந்த ஸ்மைலாவது இருக்கணும் கண்டிப்பாக. அதனால ஸ்மைல் பண்ணியாச்சு, அவங்களுக்கு பாய் சொல்லியாச்சு. நிறைய பேர் வந்து ஜாலியாகவும் பேசினாங்க, அதுலேயே நல்லா இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட டைம் ஆச்சு, அதனால் நம்ம போக போகிறோம். என்ன ஒரு சின்ன வருத்தம், நம்ம வாங்கிட்டு வந்த ஒரு அன்பளிப்போ இல்லை வந்து யாரையுமே பார்க்க முடியல அப்படின்ற ஒரு சின்ன வருத்தம் தானே தவிர வேறு எதுவுமே கிடையாது. போகலாமா? ஏங்க போன வாட்டி வந்த மாதிரி இந்த வாட்டி ஏமாற்றக்கூடாது, சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க தயவுசெய்து. ஒரே கேர கிருகிருன்னு வருது. வாங்க போகலாம், பாய். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு வித்தியாசமான விஷயத்தோடு நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி நம்ம வந்து அடுத்த ஒரு கோவிலுக்கு போகும்போதோ சரி, இல்லை ஏதாவது ஒரு இடத்துக்கு நம்ம போகும்போதோ நம்மளுக்கு வந்து அவங்களுக்கு கொடுக்கணும்னு தோணும் போது நம்ம கண்டிப்பாக அந்த கிஃப்ட்டை நம்ம கொடுத்தே ஆகணும். அதை நான் கொடுத்துருவேன். கொடுக்கும்போது கண்டிப்பாக நான் வீடியோவும் போடுவேன். நீங்கள் பாருங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி கவிலட்சுவும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பெரிய பாய்.
இப்போ வந்து சாப்பிட்ற டைம் வந்துச்சு. இருந்தாலும் எங்களுக்கு அங்கே போகிற வரைக்கும் எங்கள் வயிறு தாங்கலை. வயிற்றுக்குள்ளே கிளி சவுண்டு, குருவி சவுண்டு, எல்லா சவுண்டும் கேட்க ஆரம்பிச்சிச்சு.
எலி சவுண்டு எல்லாம்
அதனால் வந்து எதையாவது ஒன்று வயிற்றுக்கு போட்டால் தான் நம்ம நிம்மதியாக இருப்போன்ட்டு வந்து ஜூஸை குடிச்சிட்டோம்.
இன்னும் உப்பே இல்லை.
அதாவது பசிக்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க, உப்பு இல்லை, இதில் தித்திப்பு இல்லை. பசங்களுக்கு வர டைம் ஆயிடுச்சு.
போயிடலாம்.
சாண்ட்விச் எல்லாம் விற்கிறாங்க போல். அந்த ஸ்கூல் போய்ட்டு குழந்தைங்களை கூப்பிட்டுட்டு அவங்கள வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு நம்ம ஈவினிங் செஸ் கிளாஸ் அனுப்பணும். வந்து வந்து வீடியோ எடுக்கணும் அவங்கள, அதுக்கு அவங்கள ரெடி பண்ணணும். இந்த சிப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வழியில் வாங்கணும். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. நம்ம இந்த மாதிரி ஒரு சிப்ஸ் போட போகிறோம், அது எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. அவர்கிட்ட வேறு நான் கேட்டேன், கொஞ்சம் அந்த கட்டை கொடுங்க, நாங்கள் எத்தனை போய்ட்டு எத்தனை வர வேண்டியாமா போமா பேசாமன்ட்டாரு. சிப்ஸ் போடுறது இல்லைல்ல, அதனால அவர்கிட்ட கேட்டேன், போமா பேசாமன்ட்டாரு. நீங்கள் போங்கண்ணா, நான் வேற வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
எவ்வளோ கேளு?
ட்ரீட்டு ட்ரீட்டு அம்மா இருங்கம்மா, அவங்களே கொடுக்குறாங்க, நீங்கள் வேற. ஆனால் ஒன்று
ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா வரும். வெஜ்ஜு ஐம்பது ரூபா நான் கொடுத்தேன்.
அதுக்கு எதுக்கு நீங்கள் நீங்கள் கொடுத்தீங்களா?
எவ்வளோ வேணுமா கேளு கவி.
நூறுரூபா.
நூ வெஜ்ஜு பப்ஸ் நூறுரூபாவா?
நான் வெஜ்ஜு பப்ஸ் ஒரு ரெண்டு கட்டினா
ரெண்டு கட்டணுமாமே.
நூறுரூவா கூட
குழந்தைங்களுக்கு வாங்கிமா, என்ன வேணும்? லட்சுக்கு சுஜனுக்கு
சொல்லு பா. வயிற்று முழுங்கு வெஜ்ஜு பப்ஸ் எல்லாம் பத்தாதுப்பா.
வெஜ்ஜு பப்ஸே தான் வாங்கிக்கோங்க.
குட்டிங்களுக்கு
குட்டிங்களுக்கு எத்தனையா?
ரெண்டு
வெஜ் ரெண்டு வெஜ் ரோல்.
வெஜ் ரோல் ரெண்டு.
மொத்தம் ஆறு வாங்கிக்கோ.
ஆ வெஜ்ஜு பப்ஸ் ரெண்டு தனியாக,
ஆறா?
எனக்கு
வெஜ்ஜு ரெண்டு ரோல் தனியாக, ரெண்டு எங்களுக்கு நாலு.
ஆ
இது ரெண்டு வெஜ் ரோலு, குழந்தைங்களுக்கு ரெண்டு வெஜ் பப்ஸு.
ஆ ஆ சரி, நீ நூறுரூவா கொடுத்துட்டுமா?
என்ன
நீ ஐநூறுரூவா கொடு.
நூற்றி ஐம்பது ரூபா.
ஐநூறுபா? எது இந்த பப்ஸு ரோலும் ஐநூறுரூபாவா?
இதுதான் யார் கொடுக்குறது?
பத்து ரூபாவா?
ஏன் கூப்பிட்றாங்க.
மொத்தம் எவ்வளோப்பா?
இருபத்தஞ்சி ரூபா
அக்கா போங்க அப்படின்னா வீட்டில் நானே போட்டு போய் குச்சிக்கிறேன் நான் ஜூஸ், எனக்கு வேணாம் ஜூஸ்.
பூச்சிக்கு வேண்டியதானே?
எது வண்டி நிற்கிறதேன்னு உள்ளே வந்தேன் நான். ஐநூறுரூபாவாமே ரெண்டு பப்ஸு.
இருபது ரூபா தான். ஏறி ஏறி நாலு சிப்ஸ் அதில் எக்ஸ்ட்ரா வந்துடுச்சு. பப்ஸு வேறு நாலு வந்துடுச்சு. அதனால ஏதோ எக்ஸ்ட்ரா காசு.
காசு வேணுமா?
இப்போ எவ்வளோ ஆகுதுன்னு தெரியல, கேட்டுக்கோ.